ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரிஸான
failure frame anime யோட சீசன் 1 எபிசோட் 4 தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அண்ட் இந்த எபிசோட நிறைய விஷயத்தை நீங்கள் பார்த்தே தான் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் இந்த எபிசோடுக்கு அப்புறம் தான் கதை சும்மா வேற லெவலில் போகும். ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் மட்டும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, பலபலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம்.
இப்போ நம்ம ஹீரோ மில் சிட்டிக்கு தான் வந்திருக்கான். நீ என்ன மெர்ச்சன்ட்டா? உன்கிட்ட எந்த ஒரு வெப்பனுமே இல்லை.
ஆமா, நீ தான் டஞ்சனை ரைட் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு
அப்படின்னு இந்த ஊரோட கார்டியன் நம்ம ஹீரோ கூட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க.
நம்ம ஹீரோவும் நான் ரொம்ப தூரத்துலேருந்து வரேங்கன்னு சொல்கிறான். மெர்ச்சன்ட் யாராவது எங்கள் கிங்டம்க்கு வந்தா அவங்கள வரவேற்கணும்னு சொல்லிட்டு எங்கள் கிங்டம்ல ஒரு ரூல்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அனுப்புறாங்க.
சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ உள்ள போயிட்டு இருக்கான்.
நான் ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்ததுல எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. இப்போ நான் ஃபர்ஸ்ட் ரெஸ்ட் எடுக்கணும்.
நம்ம ஹீரோ ஒரு ஹோட்டலுக்கு போய் ரூம் புக் பண்றான். நம்ம ஹீரோ அந்த ஹோட்டல்ல வந்து ரூம் புக் பண்றான். அப்ப அந்த ஹோட்டல் ஓனரும் ரிஜிஸ்டர்ல எப்படி உங்க நேமை புக் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்கறாரு. நம்ம ஹீரோ ஹார்டிஸ் கோல்னு ஒரு டூப்ளிகேட்டா நேமே சொல்றான். நம்ம ஹீரோ அவனோட துணி எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி முடிச்சிடறான். இப்போ சாப்பிட்றதுக்காக வெளில போயிட்டு இருக்கான். இந்த ஊர்ல ஸ்ட்ராங்கானவங்க இருக்கிற மாதிரியே தெரியல, அதனால தான் இந்த ஊர் ரொம்ப அமைதியா இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு போயிட்டு இருக்கான். அப்படியே நம்ம ஹீரோ ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோக்கு பக்கத்து டேபிள் இருக்கவங்க ரொம்ப சத்தமாக சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தவனும் இந்த காண்டினென்ட் ஃபுல்லாக டீமன்ஸ், நைட்ஸ் அண்ட் ஆர்மிஸ்லாம் இருக்காங்க, இதில் யார் ரொம்ப Strongest நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறான். இது என்ன ஒரு முட்டாள்தனமான கேள்வி, கண்டிப்பாக அந்த பிளாக் டிராகன் நைட்ஸ் தான், பேன் பண்ணுது அப்படின்னு இவங்களாம் பேசிட்டு இருக்க நம்ம ஹீரோ சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹோட்டல் கிளம்புறான்.
அவங்க தான் ஹோலி கிங்டம் ஆஃப் மியாவை
ஹோட்டலுக்கு போயிட்டு பிக்கிமாருக்கும் சாப்பாடு கொடுக்குறான்.
அப்படியே இந்த 14 புக்கையும் எடுத்து ஏதாவது புரியுதான்னு சொல்லிட்டு படிச்சு பார்த்துட்டு இருக்கான். ஆனால் நம்ம ஹீரோக்கு எதுவுமே புரியல. இந்த புக்கை படிக்கக்கூடிய உங்களை சீக்கிரம் மீட் பண்ணி ஆகணும். அதோட பிக்கிமாரோட எபிலிட்டி நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த புக்கை படிச்சிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோக்கு திடீர்னு அந்த ஹோட்டலில் 3 பேர் சொன்னதான் ஞாபகம் வருது. மில் சிட்டியில் இருக்க டஞ்சன்ல ஏதோ ஏதோ புது லேயர் உருவாயிருக்கதா அந்த 3 பேர் சொல்லியிருப்பாங்க. அதை நம்ம ஹீரோ யோசிச்சு பார்க்குறான். அதே நேரத்தில் பிக்கிமாரோட எபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஸ்கெலிட்டன் நைட்ஸோட ஸ்கில்ஸ் தேவைப்படுது. அதோட அந்த ஸ்கெலிட்டன் நைட்ஸ் அந்த புது டஞ்சனில் இருக்க நம்ம ஹீரோக்கு தெரிய வருது. உடனே அடுத்த நாள் நம்ம ஹீரோ அந்த டஞ்சன் ரைட் பண்ணுறதுக்காக வந்திருக்கான். அங்கே வந்து பார்த்தா தெரியுது இங்கே நிறைய பேர் அட்வென்ச்சரிங் பண்ண வந்திருக்காங்கன்னு. அதில் அங்கே இருக்க ஹெட் மாதிரி இருக்க ஒருத்தவரும், நீங்கள் இந்த டஞ்சனோட புது லேயரை ரைட் பண்ண போறீங்க, இந்த டஞ்சனில் இருக்க கப் ஆஃப் டிராகனை தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும், இது ஒரு ஹிடன் ட்ரெஷர், இதை கண்டுபிடிக்கணும்னு நாங்கள் 300 கோல்டு காயின் தருவோம், அண்ட் யாரெல்லாம் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள லைனில் வந்து நில்லுங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. நம்ம ஹீரோ போய் லைனில் நிற்கிறான். அப்போ பக்கத்து லைனில் இருந்த ஒருத்தன் ஒரு பொண்ணுகிட்ட போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். உனக்கு என்ன வேணும் அப்போ சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்குறா. நீ பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு, உன் வாய்ஸும் சூப்பரா இருக்கு, நீ தானே ஹோலிக் நைட்டோட லீடர்னு சொல்லிட்டு அந்த பையனும் கேட்கறான். உடனே சுத்தி இருக்க மக்களும் இது அந்த ஹோலிக் நைட் லீடர் ஷேரா ஹஷீனான்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. எங்க காண்டினென்ட்ல எல்ஃப்ல அதிகமாக இல்லை, ஹியூமன்ஸ் தான் இங்கே அதிகம். உன்ன மாதிரி எல்ஃப்ல இங்கே வரதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் அப்போ சொல்லிட்டு அவனும் அந்த பொண்ணுகிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். நீங்க வேற யாரோ நினைச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க அப்போ சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றா. என்ன மறந்துருங்க அப்போ சொல்லிட்டு அவனும் சொல்றா. உன்னை மறக்கிறதா அது எப்படி முடியும், உன்னோட வாய்ஸ் என் காத்துக்குள்ள கேட்டுட்டே இருக்கு, உன்னோட ஹூடிஸ் கழட்டு உன்னோட எல்ஃப் காதை நான் பார்க்கணும், எதுக்காக மறைச்சு வச்சிட்டு இருக்க, பரவாயில்ல நானே பாத்துக்கிறேன் அப்போ சொல்லிட்டு அவனும் அவளோட கூடிய கழட்டுறான். ஒரு எல்ஃப் இந்த ஊருக்கு முத முதல்ல கூட்டிட்டு வந்த பெருமை எனக்கு மட்டும் தான் சேரும் அப்போ சொல்லிட்டு அவனும் கழட்டுறான். ஆனால் அந்த பொண்ணுக்கு நார்மலான மனுஷன் காது தான் இருக்கு. இவ எல்ஃபே இல்லை, இவ அந்த ஃபாரஸ்ட்ல பார்த்து லேடி தான் சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இது எப்படி நடந்துச்சுன்னா நம்பவே முடியலன்னு சொல்லிட்டு அவனும் ஷாக் ஆகுறான்.
நீங்க வேற யாரோ நினைச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, நான் ஒரு நார்மலான அட்வென்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றேன். நீ என்ன எல்லாரும் முடியும் அசிங்கப்படுத்திட்டு நான் கண்டிப்பா உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஓடுறான். நான் இந்த டஞ்சனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சில பொருட்களை வாங்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போயிட்டு
அந்த பொண்ணு நம்ம ஹீரோ கூட தான் வந்துட்டு இருக்கா.
நீனும் இங்கே தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் கேட்குறா.
நான் இங்கே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை பார்த்தேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். ஓ இதுவா, இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். எதுக்கும் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு, அவன் கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுவான் அப்படின்னு நம்ம ஹீரோ அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறான். நான் கொஞ்சம் இப்படி தான், எனக்கு தெரியாம அடிக்கடி மற்றவங்களை கோவப்படுத்திடுவேன்,
அதனால என்கிட்ட யாருமே அவ்வளோவா பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்கிறா.
நம்ம ஹீரோ அந்த பொண்ணுக்கிட்ட நீங்கள் தப்பாக எடுத்துக்கல, எனக்கு ஒரே ஹெல்ப் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு கேட்குறான்.
கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்கிறா.
எனக்கு நீங்கள் டூல்ஸ் வாங்க ஹெல்ப் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான்.
நீங்கள் உயிரை காப்பாற்றிருக்கீங்க, நான் இது கூட பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் ஹெல்ப் பண்ணுறா. இப்போலேருந்து நம்ம ஒரு டீம், என்னோட பேரு மிஸ்டர் பேக்கர்ஸ்னு அந்த பொண்ணு சொல்ல நம்ம ஹீரோ ஆர்டிஸ்ட் கோல்னு சொல்கிறான். நம்ம ஹீரோ திடீர்னு அந்த பொண்ணு ஏதோ போய் சொல்கிற மாதிரி சென்ஸ் பண்ணுறான்.
நம்ம என்னதான் இப்போ ஒரு டீமாக இருந்தாலுமே நம்ம ரெண்டு பேருமே நம்ம ஒரிஜினல் நேம் ஷேர் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான்.
சரி ஓகேன்னு அந்த பொண்ணு சொல்கிறா. நம்ம ஹீரோ அந்த பொண்ணோட ஹெல்ப்ல நிறைய டூல்ஸ் வாங்கிக்கிறான்.
நம்ம ஹீரோ கூட சேர்ந்து ஷாப்பிங் பண்ணதில் அந்த பொண்ணுக்கு 3 சில்வர் காயின் சேவ் ஆயிருக்கு.
திடீர்னு அந்த பொண்ணு பேசிட்டு இருக்கப்ப கீழே விழுந்துடுறா. என்னாச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். ஒன்றும் இல்லை அப்படி சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்கிறா.
உன் கண்ணை சுற்றி ஏன் இவ்வளோ கருவளையமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். நான் கொஞ்ச நாளாவே சரியாக தூங்குறது இல்லை அப்படி சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்கிறா.
சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கேருந்து அப்படி கிளம்பிடுறா.
சரி ஓகே நம்மளும் போய் அந்த டஞ்சன் ரைட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்புறான். இப்போ நம்ம ஹீரோ பிக்கி மாறும் அந்த டஞ்சனை ரைட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க.
அங்கே ஒரு மான்ஸ்டரை பார்த்து ரெண்டு பேர் தெரிச்சு ஓடிட்டு இருக்காங்க. அந்த மான்ஸ்டர் நம்ம hero paralyse and poison use பண்ணி கொல்றான்.
மற்ற மான்ஸ்டர்ஸ் மாதிரி இல்லாமல் இங்கே இருக்க மான்ஸ்டர்ஸோட ஸ்கின் அது ரொம்ப ஹார்டாக இருக்குது அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான்.
நம்ம ஹீரோ அங்கேருந்து இன்னும் உள்ளே போகிறான். அங்கே அவனோட ஸ்டேட்டஸையும் செக் பண்ணி பார்க்குறான். எனக்கு EXP ரொம்ப லோவாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோ போயிட்டு இருக்கப்ப
அந்த பொண்ணுக்கிட்ட பிரச்சனை பண்ணாம பேசிகிட்டு இருக்கான்.
அந்த பொண்ணு என்னை எல்லாரும் முடியும் அசிங்கப்படுத்திட்டா, கண்டிப்பாக அவளை நான் கொல்லாமல் விட மாட்டேன், இங்கே இருக்கிற டீமன்ஸ்க்கு அந்த பொண்ணை இரையாக்கிட வேண்டியதான் அப்படின்னு அந்த பையனை அவளை கொலை பண்ணுற மாதிரி பேசிட்டு இருக்கான். கொல்றதுன்னு முடிவாயிடுச்சு. எடுத்தோன்னே கொல்லாமல் அந்த பொண்ணு எவ்வளோ அழகா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இப்படி இந்த மூணு கிறுக்கனும் தப்பு தப்பாக பேசிட்டு இருக்காங்க. இதை நம்ம ஹீரோ பார்த்துட்டு உங்களுக்குலாம் அறிவே இல்லையாடான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். யாரை பார்த்து என்ன வார்த்தை சொன்னான்னு சொல்லிட்டு அவனை அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு வர உன்னை நாங்கள் இங்கேயே கொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேர் பேசிட்டு இருக்க. நம்ம hero paralyse and poison use பண்ணி கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்க மூணு பேருக்கு அதையும் முடிக்கிறான்.
உங்களை மாதிரி ஆளுங்க கிட்டலாம் இப்படி தான் நடந்துக்கணும் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான்.
அங்கேருந்து நம்ம ஹீரோ அப்படியே கிளம்பி போயிட்டு இருக்கான். அப்படியே கொஞ்சம் தூரத்தில் ஒரு ரூமே கண்டுபிடிச்சு அங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து நம்ம ஹீரோ கிளம்புறான். அங்கே வெளியவே நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போய் கேட்குறான். திடீர்னு ஒரு ஸ்ட்ரேஞ்சர் அட்டாக்கால எல்லா டீமன்ஸும் இறந்து போயிடுச்சு. இந்த டஞ்சனில் இருக்க மொத்த டீமன்ஸும் இறந்து போயிடுச்சுன்னு அவங்க சொல்றாங்க. ஓ அதனால தான் டீமன்ஸ்ல இறந்து போய் கிடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
நம்ம ஹீரோ டீமன்ஸ்லாம் இறந்து போயிருந்தாலும் பரவாயில்ல, நான் தேடி வந்த விஷயம் கிடைக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ தேடி போயிட்டு இருக்கான். அங்கே போய் பார்த்தா கப் ஆஃப் டிராகனைங்கிறது அங்கே தான் இருக்கு. இதுக்கு பின்னாடி ஏதாவது ட்ராப் வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பக்கத்தில் இருக்க ஸ்டாச்சுவை பார்க்குறான். அந்த ஸ்டாச்சு மேலே பேரலைஸ் யூஸ் பண்ணுறான். உடனே அதை அசையுது. உடனே பாய்சன் யூஸ் பண்ணி அந்த ஸ்டாச்சுவே கொல்றான். இந்த கப் ஆஃப் டிராகனையே எடுத்துடுறான் கையில. அப்போ திடீர்னு பின்னாடி ஒரு சவுண்ட் கேட்க என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த பொண்ணு தான் மறுபடியும் வந்திருக்கா. நான் தான் இந்த இடத்துக்கு ஃபர்ஸ்ட் வருவேன்னு நினைச்சேன், ஆனால் எனக்கு மட்டும் நீங்கள் வந்து எடுத்துட்டீங்க, இதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்றா. இந்த இதை வேணா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த கப் ஆஃப் டிராகனையே அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்றான். ஆனால் இதை என் கிட்ட கொடுத்த, இதோட வேல்யூ 300 கோல்டு காயின் ஆச்சு, இதுக்கு பதிலாக நான் உனக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்கறா. இது உன்கிட்ட கிடைச்சாவது கொஞ்சமாவது வேலை செய்யாம நிம்மதியாக தூங்குவேன்னு நினைச்சேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஆனால் இதெல்லாம் ஃப்ரீயாக ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றா. நம்ம ஹீரோ அந்த இடத்த செக் பண்ணி பின்னாடி ஒரு டோர் இருக்குது ஓப்பன் பண்றான். சரி ஓகே இதுக்குள்ள இருக்க நான் டீமனை வேட்டையாட போறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஆனால் இந்த கப் ஆஃப் டிராகன் இங்கே தான் இருந்துச்சுன்னா இதான் இந்த டஞ்சனோட முடிவா இருக்கும், நீங்க இதுக்குள்ள போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றா. நான் இங்க வந்தது இந்த டீமனை வேட்டையாடுறதுக்காக தான், நான் இதுக்குள்ள போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். ஆனா இந்த இடம் ரொம்ப ஆபத்தானது, அட்லீஸ்ட் நீங்க எனக்கு கொடுத்த கப்புக்கு பதிலாக நான் உங்க கூட ஒரு துணைக்கு ஒரு எஸ்கட்டா உங்க கூட வரேன், ஏன்னா என்னால இப்ப உங்களுக்கு இந்த ஸ்குவாடை மட்டும் தான் ஆஃபர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்கறா. நம்ம ஹீரோ யோசிச்சு பார்த்துட்டு சரி ஓகே, பட் ஆனால் அதுல ஒரு கண்டிஷன் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். என்ன கண்டிஷன் அது சொல்லுங்க சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்கறா. நீ என்னோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் எதுவுமே என்கிட்ட கேட்கக்கூடாது,
செகண்ட் நான் வெளியே உயிரோட திரும்பி வருவேனா எனக்கு தெரியாது. ஸோ உன்னோட உயிருக்கு என்னால் கேரண்டி கொடுக்க முடியாது. உனக்கு இதெல்லாம் ஓகேனா என் கூட தாராளமாக வரலாம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். என்னோட உயிரை காப்பாற்றின உங்களுக்காக என்னோட உயிரை கொடுக்க கூட நான் தயார்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு உள்ள வர சம்மதிக்கிறா. உள்ள பொண்ணு ஒரு மாஸ்டர் உங்களை அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு வருது. அந்த பொண்ணு அந்த மாஸ்டரோட கதையை அசால்ட்டா முடிக்கிறா. உங்களுக்கு வேற ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு நம்ம ஹீரோ பார்த்து கேட்குறா. இங்கே இருக்கிற பாஸ் லெவல் மாஸ்டர் கூட சண்டை போடுறப்ப உன்னோட ஹெல்ப் எனக்கு தேவைப்படும். அப்போ நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். இங்கே இருக்கிற கோல்டு டீமனுக்கு நான் நிறைய EXP ஏறுமா, அதர் வேர்ல்டு ஹீரோஸ்லாம் அதை லெவலப்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த சூசன் ஹீரோஸை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு நம்ம ஹீரோ பற்றி கேட்குறா. கொஞ்சம் கொஞ்சம் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ போய் சொல்கிறான். இப்போதான் நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிறான் ஹியூமன்ஸ் கொடுறதுனால அந்த அளவுக்கு EXP increase ஆகுதுன்னு. இப்போ நம்ம ஹீரோ அவனோட மானா யூஸ் பண்ணி அந்த மேஜிக் டோர் ஓப்பன் பண்ணுறான். நான் இந்த இடத்துல ஏதோ டீமனுக்கு சென்ஸ் பண்ணுறேன், ஆனால் அது ஒரு டீமனானு எனக்கு சொல்ல தெரியல. இது ரொம்ப ஒரு லேசான ஒரு ஃபீலிங் அப்போ சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்கிறா. ஓ நீ பிக்கி மாறு சொல்றியா, இவன் தான் என்னோட பார்ட்னர் அப்படின்னு நம்ம ஹீரோ ஸ்லைம் எடுத்து நீட்டுறான். ஹாய் பிக்கி மாறு, என்னோட பேர் மிஸ்டர் பாக்கர் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அது கூட விளாண்டுட்டு இருக்கா. நீ ரொம்ப கியூட்டா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பிக்கி மாறு கூட விளாண்டுட்டு இருக்கா. சரி இப்போ போய் நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவளும் போய் ரெஸ்ட் எடுக்கிறா. நம்ம ஹீரோ அவளுக்கு தெரியாம டக்குன்னு ஸ்லீப் பவர் யூஸ் பண்றான். உடனே அவளும் டக்குன்னு தூங்கிடுறா. இப்படி பண்ணாதான் நீ ஒழுங்கா தூங்குவ, ஹோலி நைட் லீடர் ஸ்ரேஷ் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ ஒயிட் வாக்கர் குரூப் இறந்து போன இடத்துக்கு பிளாக் டிராகன் நைட்ஸும் வராங்க. ஃபைட்டே பண்ணாம இந்த 4 பேரையும் கொண்டு இருக்காங்கண்ணா அது ஹோலி நைட் லீடர் ஸ்ரேஷ் இருக்கும் அப்படின்னு சொல்றான். அப்படியே இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. அண்ட் இந்த எபிசோட் எப்படி இருந்ததுங்கிறத முடிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் நான் அடுத்தடுத்த எபிசோட கண்டினியூஸாக அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. அண்ட் அடுத்தடுத்த எபிசோடுக்கு அப்புறம் தான் கதை சும்மா வேற லெவலில் போகும். ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் thank you for வாட்சிங் கைமரா. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.